உப்பு இல்ல, மிளகாய் இல்ல, புளி இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு அதுக்கெல்லாம் வருத்தம் கிடையாதான். இன்னும் உன்னுடைய அருள் எனக்கு பெறவே இல்லையேன்னு வருத்தப்பட்டார். அமைச்சராக இருந்து ஆண்டியா மாறினவர். இன்னைக்கு ஆண்டியெல்லாம் அமைச்சராகணும்னு ஆசைப்படுறோம். ஒரு கவுன்சிலர் பதவியாவது கிடைச்சா பரவாயில்ல, ஒரு 4 மோதிரம், ஒரு இன்னோவா காரு, ஒரு 4 பேர் குண்டாந்தடியான ஆளு. நான் போன வாரம் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். ஒரு பெரிய தொழிலதிபர், பெரிய கோடீஸ்வரர், கும்பாபிஷேகம் பண்ணாங்க. எனக்கு பாதுகாப்பா 10 பாடி கார்டு. இந்த திருவண்ணாமலை மாநாட்டில் அப்படிதான் வந்தாங்க 10 பேர். அத்தனை பேரும் குறைஞ்சபட்சம் ஒரு 100 கிலோ இருப்பான், கிங்கிற மாதிரி. நான் இருக்கிறேன் போய் சாதாரண. இதுல வேற நம்ம கோகு வேற குட்டி சிங்கம் பெரிய சிங்கம் மனுஷன்னு சொல்லியா, குட்டி சிங்கம் பெரிய சிங்கம். நல்ல வேலை கரடி கரடின்னு சொல்லாம விட்டீங்க. அவருடைய அன்பு, குரு பக்தி. காரணம் என்னன்னா, ஒரு இளைஞரா இருந்து இன்னைக்கு அவர்கள்லாம் இன்னைக்கு இளைஞரா இருந்து வேற எத்தனையோ வழி இருக்கிறது. சம்பாதிக்கிறதுக்கு போகலாம், அரசியல்ல போகலாம், சினிமாவுல போகலாம், இல்ல ரவுடியா போகலாம். ஆனா இவர்கள் சிவனை வச்சு வழிபாடு செய்து இளைஞர்களுக்கு முன்னுதாரணமா இன்னைக்கு மது மங்கை மாமிசம் இல்லாம இத்தனை அவங்க இல்லைன்னு சொன்னா இத்தனை அடியார்கள் வந்து இங்க உட்கார முடியுமா? இந்த காட்டுல வந்து உட்கார முடியுமா? இந்த இடத்துல உட்கார முடியுமா? லத்தேரிங்கிற ஊரு எனக்கே தெரியாது. நாங்கெல்லாம் இந்த ஊருக்கெல்லாம் ஜென்ம ஜென்மமா வந்ததே கிடையாது. நாங்கெல்லாம் தஞ்சாவூர் மாயவரத்தோட சரி. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சீர்காழி, சிதம்பரம், திருவாரூர், வேதாரண்யம், திருவையாறு, திருச்சிராப்பள்ளியோட சரி. அதுக்கப்புறம் ஆனா இன்னைக்கு சுவாமி எந்தெந்த கிராமம் ஊர் பேர் தெரியாத கிராமத்தை எல்லாம் என்ன பார்க்க வச்சு விட்டார். எங்க பிறந்த ஊர் தெருவே எனக்கு தெரியாது. ஆனா இந்த இந்தியாவில் இருக்கிற எல்லா ஊர் மேப்பும் எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு சுவாமி என்ன ஒவ்வொரு இடமா அலைய வைக்கிறார். எனக்கு என்ன ஆசை, போன தடவை சொன்ன இந்த நிகழ்ச்சி எதுக்காக செய்யறோம்னா, இந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயில் உருவாகணும், சைவ அடியார்களுடைய திருவாசகம் நடக்கணும், திருப்புகழ் ஒளி ஓங்கணும், பெரிய புராணம் சொல்லணும், அதற்கு நிரந்தரமான ஒரு இடம் உருவாகணும். அதற்கு நீங்கள் எல்லாம் உதவி செய்யணும். இந்த ஊர்.